நம்ம வடசித்தூர் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு ஒரு 50 சென்ட் கொடுத்துட்றேங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, வடசித்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் ஈஸ்ட் சைடு வரணுங்க. ரொம்ப அருமையான ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிறது, சரிங்களா? லோ பட்ஜெட் இன்றைக்கி ஏக்கர் 1 கோடி ரூபா 80 லட்சம், இது கம்மியாக எங்கேயுமே இல்லைங்க தென்னந்தோப்பு பொறுத்தளவு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, சரிங்களா? 25 25 சென்ட்டாக ரெண்டு பேர் பிரித்து எடுத்துக்கிற மாதிரி நம்ம ஒரு 50 சென்ட் தென்னந்தோப்பை இன்றைக்கி கொடுக்குறோம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி, கிணறு எல்லாமே வாரத்துக்கு ஒரு நாள் ஷேரில் இந்த பூமிக்கு வந்துருங்க. ஸ்கொயர் பூமி, சரிங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். 25 25 சென்ட்டாக ரெண்டு பேரும் கூட ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரோடு ஃபேஸிங், அதாவது மண் ரோடு தான், ரோடு ஃபேஸிங் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு தட வசதி இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 12 அடி தடம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா 20 அடி தடம், சரிங்களா? ரெண்டு சைடும் தட வழி இருக்குது. ஸோ தட வழிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் மெயின்டைன் பத்தலைங்க இந்த இடத்த பொறுத்தளவு. மெயின்டைன் நீட்டாக பண்ணணும்னா அருமையான தோப்பு ஆயிருங்க, சரிங்களா? ஊரடியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், வியூவர்ஸ் ஆகட்டும், இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. இதுவரை நீ லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த இடத்த பொறுத்தளவு 50 சென்ட் 30 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இது கேட்கும் விலை தான். இதிலிருந்து முடிஞ்சளவு நாம் கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். நீங்கள் ஒருத்தர் வாங்கினீங்களாலும் சரி, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினீங்கனாலும் சரி, இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இப்போவே <clears throat> பராமரிப்பு பத்தாதப்பவே பாருங்கள், இந்த அளவு தேங்காய் ஆகிருக்கு. ஸோ நல்லா பராமரிப்பு கொடுத்தா அருமையான ஒரு தோப்பாக நம்ம இந்த இடத்த மாற்றலாம். இந்த லேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள்.